என்னம்மா அந்த ஐயா கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்த?
அந்த மழை வந்ததில்ல, தூறல் வந்ததில்ல, அது கொஞ்சம் நேரம் ஒதுங்கி நின்று இருந்தார்.
ஆமாம். ஆமாம், இந்த மழைக்கெல்லாம் நனைஞ்சோம்னா சூறை பிடிச்சிக்கும்,
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
அது காய்ச்சல் வந்துடுன்னு சொல்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
சரி, கொஞ்ச நேரம் நிற்கலான்னு நின்றுட்டு போனார். மழை இப்போ வந்ததுனால நின்றுட்டு போனார்.
என்னமோ சொல்லிகிட்டு இருந்தார், நீயும் ஊன்னு அனுத்திட்டு இருந்த.
அணத்திட்டு இருந்தேன்னா சும்மா லீவ் போட்டு கடை லீவ் போட்டு மாத கணக்கில் போய் இருந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ சரி,
அப்புறம் போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் போய்த்தானே ஆகணும்.
போக வேண்டிய சூழ்நிலை எல்லாரும் போய்த்தாகணும், வேறு வழியே இல்லை.
இல்லை, ஊருக்கு போனதை சொன்னேன்.
ஊருக்கு போகணும்னு சொன்னியா? சரி சரி சரி, அதே சொல்கிறியா?
ஆ அப்புறம் அந்த மாதிரி வந்ததுன்னா போய்த்தானுங்க ஐயா ஆகணும்.
ஆ ஆ சரி. ஆ
இல்லை, இப்படியே வேலை செஞ்சிட்ருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து வயசாகாமல் அப்படியே இருக்கலாம்.
ம் வயசாகாமல் அப்படியே இருக்கல.
ஆமாம்.
ஆ சரி சரி, மார்க்கண்டை மாதிரி. ஆ ஆ பின்ன எப்படி
இல்லை, அப்படி இல்லை, ரெகுலராக வேலை செஞ்சிட்ருந்தீங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கும்.
இல்லைன்னா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு வேறு எங்கள் வீ அந்த அம்மா அவங்க அந்த ஐயா ஒரு சம்சாரமெல்லாம் எந்திரிச்சு முன்னால் கடைக்கு வந்து நிற்காதாமா, கடைக்கு சாமானை வாங்குறதுக்கு கூட வந்து நிற்காதாமா.
ஆ கடைக்கே வந்து நிற்காது, வர அவதான் வாங்கிட்டு போகணும்.
மளிகை கடை வச்சுருக்காருல, அது கொஞ்ச நேரம் நிற்க நி நிற்க மாட்டாரா முன்னால்.
ஆமாம்.
அந்த அம்மா வந்து ஹெல்ப்புக்கு கூட நிற்காதாமா, கால் வலிக்குதாமா, மூட்டு வலி.
ஆ அப்புறம் அந்த மாதிரி மூட்டு வலி. அப்படியா?
அதனால நீங்களும் முருங்கைக்கீரை சூப்பு தான் நான் சாப்பிட சொன்னேன்.
சரி, நீ வைத்தியம் கீத்தியம் சொல்லியிருப்பியா? ஆ முருங்கைக்கீரை சாப்பிட்டு சொல் சாப்பிட்டு சொல்லியிருக்கியா? சரி, அதான் நீ வைத்தியம் சொல்லாமல் இருக்க மாட்டியா?
ஆமாம், சொல்லாமனா அப்புறம் அது ரெகுலராக அதை நாங்களாம் அதுதான் சாப்பிட்றோங்க.
ஆ ஆ ரெகுலர் நீங்கள் நான் ரெகுலராக சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆ
அப்புறம் சரின்ட்டு அதைத்தான் சொன்னேன்.
ஆ
அப்புறம் அதெல்லாம் மீறி போச்சுமா, இன்னும் அதெல்லாம் ஒன்றும் முடியாது, ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாரு.
ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஆ
அதனால் நீங்களாம் நல்லா வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க கடையில், அது மாதிரி எப்போவும் ரெகுலராக செஞ்சிட்ருங்க, கடையெல்லாம் போட்டு அடிக்கடி லீவ் போட்டு அங்கேயும் இங்கேயும் போகாதீங்க அப்படின்னாரு.
ஆ ஆ செஞ்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆ ஆ ஆ ஆ
ஆமாங்க, நான் போட சூழ்நிலை வந்தது போட்டாச்சு, இன்னும் எப்போவுமே இருப்போம்.
ம்
இல்லை, இந்த மாதிரி இருந்தால் ஆரோக்கியமாக இருக்குமா, நீ வீட்டில் சமைச்சி சாப்பிட்ற அழகா.
அப்படின்னு
எங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
ஆ தின்னு தின்னுங்கிறாங்களா?
அவனால் சாப்பிட சாப்பாடு செய்ய முடியறது இல்லையா அந்த அம்மானால்.
அந்த மாதிரி. சரி,
அதனால வயசான காலத்தில் நம்ம வீட்டு சாப்பாடு போதும், ஒரு நேரம் சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்குது.
ஒரு நேரம் சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்குது.
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
அந்த மாதிரி இருந்துட்டு நம்ம நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள செஞ்சுட்டு இருந்தோம்னா சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ
நாலு பேர்த்து கூட பேசி ப இது பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருந்ததுனால அதே போதும்.
சந்தோஷம். ம் ம்
சும்மா போட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அலைஞ்சிட்டு அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட பேசிட்டு இந்த எந்நேரம் டிவிலேயும் இந்த செல்லுலேயும் பார்த்துட்ருக்காங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஏதோ அளவாக நீங்கள் வேலை செய்கிறீங்க.
ம் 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 ம்
அதான் உங்கள் வீட்டுக்காரரும் வேலை செய்கிறாரு.
வீட்டுக்காரர் செய்வார்.
ரெண்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஏதோ அளவாக வேலை இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கு.
ம் ம்
நாங்கள்லாம் பாரு ஒரு நேரம் வேலை இல்லைன்னா எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது முடிய மாட்டேங்குதே அப்படிங்கிறாரு.
ஆ ம் சரி.
அதைத்தான் சொல்லிகிட்டு இருந்தார்.
இதைத்தான் அவர் எவ்வளோ நேரம் சொன்னாரா?
அதைத்தான் சொன்னார்.
ம்.
அதுதான் நானும் அதைத்தான் சொன்னேன். நான் எப்போ செய்கிற வேலையை செய் செஞ்சிட்ருக்குறேங்க.
இந்த ஒரு பகவதர் பாட்டில் ஒரு நிமிஷம் பாடுவார், அதெல்லாம் பாடி காட்டலையா?
அது பாடினார்.
என்ன பாட்டு பாடினார்?
அது நீங்கள் வந்தால் தானே பாடுறாரு, நான் வந்தால் பாடுறாரா?
நான் நீ நான் கேட்டால் தான் பாடுவார், நீ கேட்டால் பாட மாட்டாரா?
ம் ம் நான் பார்த்தா பாட மாட்டார். ஏதோ இப்படி பேசிட்டு சந்தோஷமாக இருந்தால் அதே போதும், நல்லா இருக்க முடியும்.
ஆ.
சும்மா பையன் பேசலை, பொண்ணு பேசலை, பேரன் பேசலை, பேத்தி பேசலை, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குமல்ல.
ம்.
நம்ம குடும்பமாட்டம் அவங்களுக்கும் இருக்குமல்ல.
அவங்களும் சூப்பர் வேலையெல்லாம் இருக்குது இன்னைக்கு.
அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது, ஏன் அவங்கள போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கோணும் அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ஆ சரி சரி, நல்லதாக.
அதுதான் அவங்க பையன் பேசலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
அது எல்லார் வீட்லேயும் பையன் பேச மாட்டேதான்.
அப்புறம் பையன் அவங்க வேலையை நானும் அதை தான் சொன்னேன். அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கு பாருங்க, வர்றாங்கல்ல, வராமல் போகலையில, பேரன் வர்றா, பேத்தி வர்றா, எல்லாம் வந்துட்டு தானே போகிறாங்க.
ம் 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 ம்.
அவங்களுக்கு பேச முடியல, முடிஞ்சால் பேசுவாங்கள்ல அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி சரி.
ஏன் உங்களுக்கு என்னாச்சு
எனக்கு இடுப்பு வலிக்குது,
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
இடுப்பு வலிக்குது.
அது வயசாகி போச்சுன்னு ஒன்று ஒரு நேரம் வரத்தான் செய்யும். நம்ம பார்த்து சாப்பிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி.
அதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லுவாப்பா, இடுப்பு வலிக்கு.
நான் ஒன்றுமே சொல்ல, வேலையை பாருங்க.
ஆ நான் வேலையை பார்க்குறதா?
ம்.